வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா tomato பிளான்ட், தக்காளி செடி. ஒரு ஏக்கரில் 15 லட்சம் நம்மளால் சம்பாதிக்க முடியுமா? அதாவது ஒரு ஏக்கருக்கு 100 டன் கிலோ தக்காளி அறுவடை பண்ண முடியுமான்னா என்னோடய கணிப்பு வந்து 100% முடியும். ஏன்னா இங்கே கத்தாரில் ஒரு செடியில் நான் வந்து கிட்டத்தட்ட 20 கிலோ அறுவடை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் பிளான்ட் நமக்கு கிடைக்கும். ஒரு பிளான்ட் வந்து நான் ஊரில் இப்போது நம்ம தமிழ்நாட்டில் என் தோட்டத்தில் வந்து ஒரு பிளான்ட் வந்து 50 காசுன்னு வாங்கிட்டு வந்து ஒரு 1000 பிளான்ட் நட்டிருக்கேன். இந்த வீடியோட உங்களுக்கு வந்து இணைப்போடு வரும். இப்போது இங்கே வந்து நான் ஒரு 20 பிளான்ட் நட்டிருக்கேன். ஒரு செடிக்கு 20 கிலோ அறுவடை பண்ணியிருக்கேன். அந்த அனுபவத்தில் ஒன்றுமே இல்லைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த செம்பரி ஆட்டோட எருவு தான். வேறு எந்த விதமான இடுபொருள் நான் இங்கே கொடுக்கல. என்னுடைய 1000 செடிக்கு நான் பண்ண செலவு வந்து 500 ரூபாய் தான். இந்த ஒரு செடிக்கு 20 கிலோ அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட 1000 செடிக்கு கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 2 டன் அறுவடை நம்ம பண்ணலாங்க. 2000 கிலோ நம்ம அறுவடை பண்ணலாம். ஸோ 2000 டன் நம்ம அறுவடை பண்ணுறோம் அப்படின்னா 2 டன் நம்ம அறுவடை பண்ணுறோம், 2000 கிலோ. ஒரு 10 ரூபா போனால் 2 லட்சம், 20 ரூபா ஒரு கிலோ போச்சுன்னா 4 லட்சம். நமக்கு நேரம் நல்லா இருக்குது, லக்கு நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபா போச்சுன்னா நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்துக்குங்க. எல்லாமே இது வந்து தக்காளி பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு லாட்ரி செட்டு மாதிரி தான். கிட்டத்தட்ட இது என்னோடய உயரத்துக்கு இணையாக இருக்குது. 5.5 அடி, 5.5 அடிக்கு 5 அடிக்கு மேலே இருக்குது. இந்த செடியோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. இதில் நாங்கள் கீழே கொடுத்துருக்கிறது எல்லாமே செம்பரி ஆட்டு எருவு தான். வேறு எதுவுமே நாங்கள் கொடுக்கல. வீக்லி ஒன்ஸ் நான் கொடுக்குறது இது. இந்த பிளான்ட்டோட வளர்ச்சி நீங்கள் பாருங்கள். இங்கே நான் வந்து ஒரு செடிக்கு 20 கிலோ நான் அறுவடை பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஊரில் இன்னும் நம்ம பராமரிப்போடு பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளால் முடியும். முடியாதது எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், உதாரணத்துக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது தக்காளி. இது தக்காளின்னா எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்காதீங்க தயவு செஞ்சு, அது சாரி அப்படின்னு சொல்ல வரல. இங்கே பாருங்கள், நான் இந்த தக்காளி வந்து நான் வந்து ஃபிசிக்கலாக கவுண்ட் பண்ண ஒரு செடிக்கு எவ்வளோ வரும்ன்றதை அப்படி கவுண்ட் பண்ணும்போது ஒரு செடியில் நமக்கு வந்து 200 காய், 200 பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், 200 பிஞ்சு விட்டுருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு மரத்தில் அறுவடை பண்ணோம், இந்த வருஷம் இல்லை, இது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. அந்த ஒரு அனுபவம் வச்சு தான் இப்போ இந்த முறை நாங்கள் மறுபடியும் இங்கே போட்டோம். இந்த ஒரு அனுபவத்தை எடுத்துக்கிட்டு தான் நான் வந்து இப்போ ஊரில் ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம சேனலில் பார்க்குற நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும், நான் எப்பயுமே தடால் திபுல்னு போய் குதிக்கிறது இல்லை. நான் வந்து கொஞ்சம் அதுக்கான ஒரு முழு முயற்சி எடுத்து அதனுடைய ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நாலேஜ் எடுத்து அதுக்கப்புறம் தான் நான் அந்த டொமேட்டோ பிளான்ட்ஸில் நான் போகிறது.
ஏன்னா நண்பர்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க தக்காளியில் அவ்வளோ பெரிய லாபம் இல்லைன்னு. அதெல்லாம் கட்டுக்காதுங்க. நம்ம சில நேரங்களில் விலை போகலைன்னா அது யாராலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஆனால் லோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் வந்து ஒரு 1000 செடி நட்டிருக்கேன் அப்படின்னா அந்த 1000 செடிக்கு நான் பண்ண செலவு 500 ரூபாய் தான். ஆட்டு எருவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிப்பர் ஆட்டு எருவு ஒரு 2000 ரூபாய் இருந்தால் போதும், வண்டி செலவோடு சேர்த்து ஒரு 2100 ரூபாய் இருந்தால் போதும் அதிகபட்சமாக. ஒரு வண்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நம்ம வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கை அளவில் ஒடிச்சு கொண்டு போய் நம்ம வந்து கொட்டணும்னா அந்த மரமோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நான் ஊரில் வந்து இதுதான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோட என்ன இந்த அடுத்த ஒரு வீடியோவில் வரும்போது நான் அந்த செடிகளோட வளர்ச்சி நான் பற்றி நான் போடுறேன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஏன்னா நமக்கு செலவு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு லாபம் வந்து அதிகமாக இருக்குங்க. நம்ம ஏற்கனவே 1 லட்சம் 2 லட்சம் செலவு பண்ணிவிட்டு வர்றதும் வந்து 1 லட்சம் 2 லட்சம் வருதுன்னா அப்போ அந்த கஷ்டன்றது எல்லாருக்கும் இருக்குங்க. நம்ம தவிர்க்கவே முடியாது இல்லைங்களா? அதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ நான் வந்து ஒரு 1000 செடிக்கு 500 ரூபாய் செலவு பண்ணேன். ஒரு 2000 ரூபாய் நான் வந்து ஆட்டு எருவுக்காக நான் செலவு பண்ணுறேன்னு வச்சுங்களேன். மொத்தம் என்னோடய செலவு அடக்கம் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபாய் தான். 3000 ரூபாயில் 2 டன் தக்காளி எனக்கு வருது அப்படின்னா நான் கிலோ 10 ரூபாய்க்கு விற்றா கூட போதுங்க, 2 லட்சம் எனக்கு. 3000 ரூபாய் எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு, மீதியெல்லாம் எனக்கு லாபம் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு பண்ணை நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக நமக்கு லாபம் இல்லாமல் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. 100% இல்லை, 1000% நமக்கு தக்காளியில் நம்மளால் வந்து ஒரு மாதம் வந்து குறைஞ்சதாவது, மாதம்னு சொல்ல வரல, இது ஒட்டுமொத்த முழு அறுவடைக்கு நம்ம வந்து ஒரு 15 லட்சம் வந்து நம்மளால் சம்பாதிக்க முடியும். இது வந்து 100% உண்மை. இது வந்து நம்ம எந்த விதத்திலும் தப்பான ஒரு தகவல் வந்து நண்பர்களுக்கு நம்ம கொடுக்குறது கிடையாது. இங்கே பாருங்கள், நான் வந்து இங்கே நம்ம நார்மல் டொமேட்டோ, செரி டொமேட்டோ, அப்புறம் வந்து பாலக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, டொமேட்டோ, கோஸ் முட்டை, எல்லா வகையான பயிர் நான் போட்டிருக்கேங்க. நான் வந்து இங்கே அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் எல்லாமே போட்டிருக்கேன். இங்கே கிடைக்கிறது ஒரு நாள் லீவ் எனக்கு. அந்த ஒரு நாளில், ஏன்னா 100% ஆர்கானிக்கு நான் பண்ணது எல்லாமே. அப்போ நம்ம இந்த ஆர்கானிக் ஃபுட் நம்ம இங்கே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டன்றதுனால நம்ம வீட்டில் உற்பத்தி பண்ணுறோம், அதை நம்ம இன்டேக் பண்ணுறோம். நன்றி நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. தொடர்ந்து காக்கடான் பற்றி நிறைய வீடியோ வரும். ஏன்னா காக்கடான் இப்போ அறுவடை நல்லா சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு நம்ம தோட்டத்தில். அதுக்கு அடுத்தது தக்காளி அறுவடை நான் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன். நம்ம தொடர்ந்து சேர்ந்து அனைவரும் நம் முன்னேற்ற பாதையில் போவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.